முல்லைத்தீவில் இளைஞர் மீது குழு ஒன்று தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த தாக்குதலுக்கு பிரதான காரணமாக இருந்த நபர் கனடாவிற்கு தப்பிச் சென்றுள்ளதாக கூறப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். கடந்த 8ஆம் திகதி அதிகாலை வேளை முல்லைத்தீவு வற்றாப்பளை பகுதியில் வசிக்கின்ற 27 வயதுடைய இளைஞன் மீது கும்பல் ஒன்று தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. கடந்த 4 நாட்களுக்கு முன்னர் முல்லைத்தீவு வற்றாப்பளை பகுதியில் தாயுடன் குழந்தை ஒன்று நின்று கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபர் குழந்தை மீது மோட்டார் சைக்கிளை மோதி விபத்தொன்றினை ஏற்படுத்தியிருந்தார். அதனைத் தொடர்ந்து குறித்த நபர் கனடாவிலிருந்து வந்த நபர் என்று அறிய முடிந்தது. இந்த நிலையில் மோட்டார் சைக்கிள் மோதியில் காயமடைந்த குழந்தை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காகவும் அனுமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் பின்னணியில் குழந்தையின் உறவினர்களுக்கும் அதேவேளை மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்று விபத்தை ஏற்படுத்திய கனடா நபருக்கும் இடையிலே முரண்பாடு ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாகவே கடந்த 8ஆம் திகதி அதிகாலை வேளை கனடா நபர் ஒரு கும்பல் ஒன்றினை ஏற்பாடு செய்து 27 வயதுடைய இளைஞனை தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு கும்பல் ஒன்றின் தாக்குதலுக்கு உள்ளான குறித்த இளைஞன் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் இருக்கின்ற போலீசாரிடம் முறைப்பாடு ஒன்றும் பதிவு செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து குறித்த கும்பல் தாக்குதல் நடத்துவதற்காக சென்ற மோட்டார் சைக்கிள் இலக்கத்தை வைத்து முள்ளியவளை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட நிலையில் சந்தேக நபரின் வீட்டுக்கு சென்று மோட்டார் சைக்கிளை மீட்டிருக்கிறார்கள். ஆனால் சம்பவம் தொடர்பாக இதுவரை யாருமே கைது செய்யப்படவில்லை என்று கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக குடும்பத்தினர் கருத்து தெரிவிக்கின்ற போது கனடாவிலிருந்து வந்து நின்ற நபர் இவ்வாறு ஒரு பிரச்சனை ஏற்பட்டதன் பின்னர் கும்பல் ஒன்றினை ஏவி தாக்குதல் நடத்திவிட்டு அவர் கனடா தப்பிச் சென்று விட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் விசாரணை நடத்தப்பட வேண்டும். தாக்குதலை நடத்தியவர்கள் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். இதுவரை யாருமே கைது செய்யப்படவில்லை என்கின்ற குற்றச்சாட்டினை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அதாவது கனடாவிலிருந்து வந்த நபர் ஒருவர் இவ்வாறு மோட்டார் சைக்கிளை செலுத்தி குழந்தை ஒன்றினை மோதிவிட்டு விபத்தை ஏற்படுத்திவிட்டு அது தொடர்பாக கேள்வி எழுப்பி முரண்பாடு ஏற்பட்ட நிலையில் இவ்வாறு கும்பல் ஒன்றினை ஏவி இந்த தாக்குதலை நடத்தியிருக்கின்றார். இன்று இவர் மட்டும்தான் இதனை செய்கின்றாரா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. பலர், அதாவது வெளிநாட்டிலிருந்து இங்கு வந்து சில புலம்பெயர் தமிழர்கள் இதனைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதனால் இங்கிருக்கின்ற மக்கள் பல பாதிப்புகளை எதிர்நோக்கி வருகின்றார்கள். வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி மோசடியில் ஈடுபடுவது, இங்கு யாருடனும் முரண்பாடு ஏற்பட்டால் பணத்தை கொடுத்து வாழ்வெட்டு குழுக்களை ஏவிவிட்டு இங்கிருக்கின்ற இளைஞர் குழுவையும் பணத்திற்காக அல்லது போதை வஸ்துக்காக அல்லது சாராயத்துக்காக மாற்றி அவர்களையும் வன்முறையாளர்களாக ஆக்கிவிட்டு அவர்களையும் சிறைக்கு அனுப்பிவிட்டு இவர்கள் வெளிநாட்டுக்கு சென்று இவர்கள் பிள்ளைகள் குடும்பங்களுடன் இவர்கள் சந்தோஷமாக வாழ்வார்கள். ஆனால் இங்கிருக்கின்ற இளைஞர்கள் இவர்களின் கோபத்துக்குள்ளானவர்களை பழி வாங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றார்கள். அவர்களும் யோசிக்காமல் இவ்வாறானவர்களுக்கு விலை போய் இவ்வாறான சம்பவங்களில் ஈடுபடுகின்றார்கள் என்பது மிகவும் ஒரு மனவருத்தத்துக்குரிய ஒரு விடயமாகவே தற்பொழுது மாறி இருக்கின்றது. ஆகையால் வெளிநாட்டிலிருந்து இங்கு வருகின்றவர்கள் இங்கு வருகின்ற பொழுது நிதானமாக நியாயமாக நடந்துவிட்டு செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பணம் இருக்கு என்பதனால் யாரையும் பழி வாங்கலாம், உடல் ரீதியாக காயத்தை ஏற்படுத்தலாம் என்று முனைவது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நாள் ஏதோ ஒரு தண்டனை சட்டத்தினூடாகவோ அல்லது நீதியினூடாகவோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகையால் அது தொடர்பாக புரிந்து நடந்து கொள்வது அனைவருக்குமே நல்லதாக அமையும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் அஜயகாந்தன்.